வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் அகத்தீஸ்வராய. சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு சார்பாக அனைத்து காணொலி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தொடர்ச்சியாக நாம் பனிரெண்டு ராசி பலனை பார்த்து வருகிறோம். இதில் சிறப்பு பலனாக திருமண எந்த ராசிக்கு சிறப்பாக சீக்கிரமாக நல்ல யோகமாக அமையும் என்று பார்க்கவிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி மார்ச் மாதம், மே மாதம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கின்றன. ஆகவே இனி வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். மேசத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். ஏனைய ராகு கேதுக்கள் ஐந்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்தில் வருகின்றன. பொதுவாக மேசத்திற்கு ஏழரை சனி என்றும் மறைந்த குரு என்றும் வெளிப்படையான பஞ்சம லாப ராகு கேதுக்கள் என்று சொல்வதால் பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம், அதாவது தூக்கம், பயணம், வெளியூர் வெளிநாடு பயணம், நாம் சிறுதூர பயணம். மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், அழகு, கலை, செல்வ செல்வாக்கு, இறையருள் ஸ்தானம். நம்முடைய தேக ஆரோக்கியம் இருபது இருபத்தி வயது நிரம்பியிருந்தால், திருமண முயற்சி செய்து கொண்டிருந்தால் கட்டாயமாக பன்னிரெண்டாம் இடத்தில் அயன சயன போகம் என்ற சிற்றின்ப சந்தோஷம் கிடைக்கும். எப்படி திருமண வாழ்க்கையில் சிறப்பாக அமையும்? பொதுவாக மேசத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு பார்க்க இடத்தை சிறப்பான சிறப்பான பலன் தர இருப்பதால் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். குருவின் பார்வை ஏழாம் இடத்தில் படுவதால் திருமண முயற்சி இனிதே நடைபெறும், திருமணம் சக்சஸ் ஆகும். பதினொன்றாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் கேது புத்திர சந்தான விருத்தி அபிவிருத்தி ஏற்படும். ஒருவேளை திருமணம் முடித்திருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண முயற்சியினால் கட்டாயமாக புத்திர விஷயத்தில் புத்திர யோகமாக கேது ராகு கேதுக்கள் பலனை தருவதால் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்காக திருமணம் கட்டாயமாக நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் குரு, நாலாம் இடத்தில் கேது, பத்தாம் இடத்தில் ராகு. இவர்களுக்கு அருமையான கோச்சாரம். இருபது இருபத்தைந்து முப்பது முப்பத்தைந்து வயது உள்ளவர்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கும். ஏனென்றால் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று என்ற ஸ்தான பலத்தில் குரு வந்தால் திருமணம் யோகம் என்றும் குடும்ப யோகம் என்றும் சொல்வது வழக்கம். அவர் சிறப்பான யோகத்தை தருவார். ரிஷபத்துக்கு எட்டு கூடிய ரெண்டில் இருந்தால் என்ன செய்வது? கவலை வேண்டாம். ஏனென்றால் அவர் பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்து விடுவார். ஏற்கனவே திருமணம் செய்து தடையாயிருந்தால் திருமண தடை விலகும். திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்றிருந்தால் திருமண வாழ்க்கையில் ஒரு சமரசம் ஏற்பட்டு பரஸ்பரம் ஏற்பட்டு புதுமண தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். இருபது இருபத்தைந்து முப்பது வயது உள்ள இளைஞர்கள் யுவதிகள் கட்டாயமாக திருமணம் நடக்கும். எட்டாம் இடத்துக்குரிய அதிபதி ரெண்டில் இருந்தால், பதினொன்றாம் இடத்தில் சனி இருந்தால், ராகு கேதுக்கள் நான்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். தொழில் முயற்சியோடு தொழில் சார்ந்த பெண்ணும் அல்லது தொழில் சார்ந்த உயர் பதவி கொண்ட ஆணும் அந்தந்த வயதினருக்கு அந்தந்த தொழில் தன்மை உள்ளவர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் குரு, பத்தாம் இடத்தில் சனி, மூணாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் ராகு. ஜென்ம குரு பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்வார். அவர் ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக திருமணஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக தர்மஸ்தானத்தையும் பார்ப்பதால் குலதெய்வ அருளால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஒரு இரு பெண்களை பார்த்தாலும் சற்று ஏறக்குறைய சரியான முறையில் திருமண பொருத்தம் பார்த்து வழிபாடு செய்து கொண்டு திருமணம் நடப்பது நிச்சயமாக இனி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்குள் திருமணம் நடக்கும். கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. ஆனால் ராகு கேது ரெண்டு எட்டையும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால், பதினெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குரு இருக்கிற இடத்தை கெடுப்பார் என்று சொல்வது வழக்கம். பொதுவாக குரு பார்க்கின்றதை சுபம் செய்வார். ஆக இந்த கடகராசிக்காரர்களுக்கு சற்று ஏறக்குறைய சனி பகவானுடைய திருவருளால் மட்டுமே திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. மேலும் சனி பகவானுடைய சேத்திரமான திருநள்ளாறு வழிபாடு, காலபைரவர் வழிபாடு செய்து கொண்டு திருமண குழப்பங்கள் இல்லாமல் இருப்பதற்கும் சில முன்பின் யோசனையோடு அதீத முயற்சியோடு திருமணம் செய்து கொள்வது நன்று. கொஞ்சம் ஒன்றுக்கு இரண்டு வரன் மூன்று வரன் பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு ஜோசியர்களிடம் கலந்து ஆலோசித்து திருமணம் செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் அவங்களுடைய தசாபுத்தி யோக கிரகங்கள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஆக கடகராசிக்கு சற்று திருமண விஷயத்தில் கவனம் தேவை. காதல் திருமணம் கட்டாயமாக நடக்கும். பிரிந்திருந்த தம்பதிகளுக்கு கொஞ்சம் நிதானமான காலகட்டங்கள் நவம்பர் மாதம் மேல் ஜென்மத்தில், அதாவது கடகத்தில் குரு வரும்போது அனைத்தும் சரியாகிவிடும். ஆக நவம்பர் மாதம் மேல் அவங்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கும். அதற்கு முன் திருமண முயற்சி இருந்தால் சற்று யோசித்து செய்யவும். சிம்மராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சனி, ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு. இது எப்படிப்பட்ட கோச்சாரம்? சிம்மத்துக்கு பதினொன்றில் குரு சுபத்தை தருகிறார். சிம்மத்துக்கு எட்டாம் இடத்தில் சனி, அஷ்டமத்துக்கு சனி, ஜென்மத்தில் கேது ராகு. பொதுவாக ஜென்மத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் காதல் திருமணம் என்று சொல்வது வழக்கம். பதினொன்றாம் இடத்தில் குரு இருந்தால் தாய் வழி, தந்தை வழி, உற்றார் உறவினர்கள், அறிந்தவர்கள் மூலமாக திருமண பாக்கியம் நடக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான துறையிலும் இருப்பவர்களுக்கு தூரதேச பயணம் ஏற்பட்டு திருமணம் நடக்கும். ரெண்டாவது, திருமண வாழ்க்கையில் பிரிந்திருந்தால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். ஆக சிம்ம ராசிக்காரர்கள் பதினொன்றாம் இடத்தில் குரு சுபத்தன்மையாக இருப்பதால் ஆக மூன்று விதமான பயிற்சிகளில் குரு சிறப்பான நற்பலனை சிம்மராசிக்கு தர இருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக திருமணம் நடக்கும். ராகு கேதுக்கள் ஜென்மத்தில் ஏழாம் இடத்தில் இருப்பதால் சற்று நிதானமாக பேச்சு வழக்கில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பெரியவர்களுடைய குடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இளம் தம்பதிகளாக இருந்தால் சந்தோஷம் பெருகும். இருந்தாலும் வார்த்தை சற்று நிதானமாக அமைதியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிம்மராசி கன்னரா கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ராகு. கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு இருப்பதாலும் ஏழாம் இடத்தில் சனி இருப்பதாலும் ஒரு அதிபதி யோகம் என்றும் கஜகேசரி யோகம் என்றும் இருப்பதால் சிறப்பாக திருமணம் நடக்கும். ஏன ஏனென்றால் நாலாம் இடத்திலே குரு ஏழுக்கூடியவன் பார்ப்பதால் கன்னிராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார். நாலு ஏழு கூடிய அதிபதியாக, திருமண அதிபதியாக, தேக அதிபதி, சுக அதிபதியாக இருந்து பத்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பருவைய நாலாம் இடத்தையும் பார்ப்பதால் அவருடைய ஸ்தான பலனுக்கு ஏழு கூடியன் பத்தில் இருப்பதால் ஆக மூன்று விதமான சுப பலனை நாலாம் பாவாதி பலனையும் ஏழாம் பாவாதி பலனும் ஒருங்கே தருவார். ஆக இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு என்று திரும்பி வருபவர்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், திருமணம் முடித்தவர்கள் வெளியூர் வெளிநாடு செல்பவர்கள் தற்காலிகமாக பிரிவு ஏற்படும், அது பயப்பட வேண்டாம். ஆக கன்னிராசிக்கு கட்டாயமாக திருமணக்கம் இவ்வாண்டு நடக்கும். துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் குரு, மீண்டும் ஐந்தாம் இடத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் கேது. ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் புத்திர அபிவிருத்தி தருவார்கள். ஆக ராகு கேதுக்கு நற்பலனை தருகின்றன. ஏனைய சனி பகவான் ஆறாம் இடத்திலும் மறைந்த பலனையும் பன்னெண்டாம் இடத்தில் பார்த்தால் அயனசயன போகத்தையும் தருவார், சிற்றின்பத்தை தருவார். ஒன்பதாம் இடத்தில் இருக்க குரு மூணாம் இடத்தை பார்ப்பால் வீரிய தைரிய வீரியஸ்தானத்திற்கு யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். ஆக விதை நம்முடைய உடலில் இருக்கிற உயிர் சத்து. ஆக ஐந்தாம் இடத்தில் ராகு, இந்த ரெண்டு பார்வையும் இணைவதால் மூணாம் உடைய தெய்வ அனுகூல பலனாலும் இஷ்ட தெய்வ அனுகூல பலனாலும் சொந்த பந்தங்களுடைய முறையில் திருமணம் நடத்தி கொள்ளலாம். மேற்கொண்டு காதல் கல்யாணம் சிறப்பாக நடக்கும். ஆக நிச்சய திருமணம், காதல் திருமணம், உறவுகளில் திருமணம் கட்டாயமாக துலா ராசிக்காரர்கள் நடக்கும். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பதால் யோக பலன். பொதுவாக புத்திர தோஷம் என்று சொல்வது வழக்கம். ஆனால் விருச்சிகத்துக்கு சனி பகவான் யோகாதிபதி. அதனால் விருச்சிகத்து ஐந்தாம் இடத்தில் சனி வருவதால் திரு திருமணம் சிறப்பாக நடக்கும். உறவு வழியில் திருமணம் செய்வது கொஞ்சம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உறவு வழியில் சில பிணக்குகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பார்க்கிறதை கெடுப்பார் என்பது பொது விதி. சரி, விருச்சிகத்துக்கு ரெண்டு ஐந்து கூட எட்டில் இருந்தால் என்ன பலன்? அவள் குடும்பத்தை பார்க்கிறார், அப்போ குடும்ப யோகத்தையும் தருவார். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள், கட்டாயமாக திருமணம் நடக்கும். புதிய தம்பதிகளுக்கு புதிய முயற்சி, புதிய உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில நேரத்தில் சனி ஐந்தாம் இடத்தால் கரு சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தெய்வ வழிபாடுகள் அவசியம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு செய்து கொள்வது நல்லது. தனுசு ராசிக்கு ஒன்று நாலு கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்கிறார். ரெண்டு மூன்று கூடிய சனி பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஏனைய ராகு கேதுக்கள் மூன்றாம் இடத்தில் கும்பத்திலும் ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஒன்று நான்கு கூடிய ஏழில் இருந்தால் ஏழாம் இடத்தை கெடுப்பது பொதுவான விதி, இருக்கின்ற இடத்தை கெடுக்கும் என்பது விதி. ஆனால் மூன்றாம் அதிபதி ராகு சிற்றின்ப மேன்மையையும் லௌகீக ஆசையை ஏற்படுத்தி அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக சில வழிபாடுகளை செய்து கொண்டு தனுசு ராசிக்காரர்கள் திருமண முயற்சியில் கட்டாயமாக ஜெயம் செய்யலாம், வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கவனம், வழிபாடு தேவை. வழிபாடு செய்து கொண்டு திருமணம் முடித்துக் கொள்வது நல்லது. மகர ராசிக்கு அபரிமிதமான ராஜயோகம். மூன்றாம் இடத்தில் சனி ஏழரை விலகிவிட்டது. ஆறாம் இடத்தில் குரு. கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் கேடில்லாத ராஜயோகம் என்பது அது ஒரு அபரிமிதமான யோகமாகும். ராகு கேதுக்கள் ரெண்டு எட்டில் இருப்பதால் கட்டாயமாக ஒன்று கூடியன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் காதல் கல்யாணமோ நிச்சய திருமணம் சிறப்பாக நடக்கும். சில பேர் பிரிந்த தம்பதிகள் பிரி பிரிவு ஏற்பட்டால் இரண்டாவது கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசிக்குள் நடந்துவிடும். ஆக இது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகின்ற கோச்சாரமாகும். தொழில் வாழ்வில், குடும்ப வாழ்வில், குழந்தைகள் வாழ்வில் மறுமலர்ச்சியான காலகட்டங்கள், மலரும் நினைவுகள், புதிய கனவுகள் ஜெயமாகும். ஆக மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகள் திருமணம் கட்டாயமாக நடக்கும். ரெண்டில் எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தால் அதீத செலவுகள் செய்யாமல் சுருக்கமாக செலவு செய்து கொண்டு பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானம் தேவை. பரஸ்பரத்தோடு இருப்பது நல்லது. கடைசியாக கும்பராசிக்கு ஜென்மத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, இரண்டாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் குரு. நான் ஏற்கனவே சொன்னது போல் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்தில் குரு சஞ்சரித்தால் கட்டாயமாக திருமண பிராப்தத்தை கொடுப்பார். ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான ஸ்தான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கர்ப்பப்பை பலப்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உடனே திருமணம் நடக்கும், உடனே குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஆக கும்பராசிக்காரர்கள் ஆண் பெண் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது காதல் திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் கும்ப அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் தன்னுடைய இஷ்டப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஆசை உள்ளவர்கள் கட்டாயமாக திருமணம் செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் சனி பகவான் குரு பகவான் கேந்திரங்களில் இருப்பார், அதிபதி யோகம் என்று சொல்வது வழக்கம். சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தால் திரிகோண சந்திர குரு யோகம் என்று சொல்வது வழக்கம். ராகு கேதுக்கள் ஏனைய ஜென்மத்திலும் ஏழாம் இடத்தில் இருப்பதால் மூணு விதமான திருமணம் கட்டாயம் நடக்கும். உறவு வழி திருமணம் கட்டாயமாக நடக்கும், நிச்சய திருமணம் கட்டாயம் நடக்கும், காதல் கல்யாணம் கட்டாயமாக நடக்கும். மீன ராசிக்கு ஜென்மத்தில் சனி, நான்காம் இடத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் கேது. எப்படி? பொதுவாக நான்காம் இடத்தில் குரு வந்தால் சுபத்தன்மை யோகம் என்பது வழக்கம். ஆனால் கண்டம குரு என்று சொல்வார்கள். அது தொழில் சார்ந்த மாற்றத்தை தான் கொடுக்கும். திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கை நல்ல யோகத்தை கொடுக்கும். எப்படி? ஊர் விட்டு பயணம் செல்வது, திருமணம் நடக்கும். திருமண காலகட்டங்கள் சில மாதங்கள் ஒற்றுமையாக இருந்து பிரிந்து செல்லலாம். இல்லை என்றால் பூர்வீகம் மாறி சென்று திருமண வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கட்டாயமாக திருமணம் நடக்கும். அனைத்து ராசிக்காரர்கள் நான் சொல்வது போல உச்சிதமான ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்கு சிறப்பான திருமணமும், ஏனைய மேச ராசி, கடக ராசி, மிதுன ராசி, துலா ராசி, தனுசு ராசி வழிபாட்டுக்குரிய முக்கியத்துவமான பலனையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மீன ராசிக்காரர்கள் கட்டாயமாக வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஆக ஏனைய அனைத்து ராசிக்காரர்களும் நிச்சய திருமணம், காதல் திருமணம், சொந்த பந்தங்களில் தாய் வழி உறவுகள், தாய்மாமன் வழியில் திருமணம் கட்டாயமாக நடக்கும். காதல் கல்யாணம், பொதுவாக காதல் கல்யாணம் விருப்பப்பட்டு விருப்பமோடு நடப்பது, அதற்கு ஜாதி மதம் பார்ப்பதில்லை. இருந்தாலும் உறவு வழியிலும் காதல் ஏற்படும்.
வேலை பார்க்கின்ற இடத்திலும் காதல் ஏற்படலாம். இந்த ராசிக்காரர்களெல்லாம் இருபது, இருபத்தைந்து, முப்பத்தைந்து வயது உள்ளவர்கள் கட்டாயமாக திருமணம். காலதாமதமான திருமணம் உள்ளவர்களுக்கு சில வழிபாடுகளை நான் சொல்லி ஆகணும். பொதுவாக திருமணம் சரி என்று சொல்வது வழக்கம். பொதுவாக பாவநாச ஸ்தலம் என்பது ஒரு முக்கியமான ஸ்தலம். அகத்தியர் பெருமான் சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாண காட்சியை கண்டதாக ஐதீகம். ஆக அந்த சேத்திரம் சுவாமி அம்பாளும் திருமண கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். அகத்தியருக்கு அருள் பாலித்ததாக ஐதீகம். ஆக அந்த கோயிலை ஒரு முறை காலதாமதமாக இன்னும் திருமணம் நடக்க அமைப்பு இல்லாதவர்களுக்கு அந்த கோயில் ஒரு முறை சென்று அங்கே இருக்கின்ற அருவியில் நீராடி பாவநாச புரீஸ்வரரையும் உலகம்மை தாயாரையும் அகத்தியரையும் வணங்கி கொண்டு திருமண காட்சியை தரிசனம் செய்து கொண்டு வந்தால் கட்டாயமாக திருமணம் நடக்கும் என்பது ஒரு முதல் வழிபாடுக்குரிய விஷயம். ரெண்டாவது, மதுரை எம்பதி மீனாட்சி சேத்திரம், மீனாட்சி திருக்கல்யாண சேத்திரம். ஒரு முறை அனைத்து ராசிகள் எங்கிருந்தாலும் சரி ஒரு முறையாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி மாறிய பிறகு, அதாவது மே மாதம் பிறகு ஒரு முறையாவது திருமண முயற்சி செய்பவர்கள் மீனாட்சி அம்மன் சேத்திரத்தை வந்து தரிசனம் செய்து கொள்வது நல்லது. பொதுவாக எந்த கிழமை ஆனாலும் சரி க சரியாக வந்து செய்து கொள்வது நல்லது. ஆக இது ஒரு முக்கியமான வழிபாடு தலமாகும். அடுத்து காமாட்சி அம்மன் சிவபெருமானை தவம் செய்து அங்கே திருமணம் செய்து கொண்டதால் காமாட்சி அம்மன் கோயிலும் திருமண சேத்திரமாக கருதப்படும். ஆக அங்கே ஒரு முறை காமாட்சி அம்மன் சேத்திரம் சென்று திருமண வழிபாடு பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. ஏனைய உங்களுடைய அருகாமையில் உள்ள கோயில்களில் அம்பாள் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஏனைய உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டு இனி வருகின்ற காலகட்டங்களில் நான்கு மூலை ராசிக்காரர்கள் சற்று நிதானமாக வழிபாட்டிலும், சிம்மராசி சிறப்பான நிலையிலும், கடகராசி சற்று வழிபாட்டிலும் செய்து கொள்ளும், மேசராசி சற்று வழிபாட்டுக்குரிய முறை முயற்சி செய்து கொண்டு தங்கு தடையின்றி திருமணம் நடக்க எல்லாம் அல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். பொதுவாக சனி பகவான் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்கள். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்கள். ராகு கேது பகவானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்கள். அப்படி ஏழ இல்லை இயலவில்லை என்றால் வாரம் ஒரு முறையாவது கட்டாயமாக ஆலயம் சென்று உங்களுடைய விருப்பப்பட்ட ஆலயம், பெருமாள் ஆலயத்திலோ அம்பாள் ஆலயத்திலோ முருகன் ஆலயத்திலோ சிவ சேத்திரத்திலோ சென்று கட்டாயமாக திருமண வழிபாட்டுக்கான முயற்சியை செய்து கொள்ளுங்கள். மேற்கொண்டு இந்த திருமண ஸ்தலமான திருப்பரங்குன்றம் கட்டாயமாக சொல்லி ஆக வேண்டும். திருப்பரங்குன்றம் வந்து ஒரு முறை முருகனை தரிசனம் செய்து கொண்டு திருமண நேர்த்திக்கடனை ஏற்படுத்தி கொண்டால் கட்டாயமாக திருமண பிராப்தம் கிடைக்கும் என்பது உறுதி. ஆனால் இனி வருகின்ற ராசிக்காரர்கள் சுப கோச்சாரமான குரு பகவானுடைய அனுகிரகத்தாலும் சனி பகவானுடைய அனுகிரகத்தாலும் ஏனைய ராகு கேது பகவான் அனுகிரகத்தாலும் கட்டாயமாக திருமணம் நடக்கும். பொதுவாக ஒரு முறை அனைத்து அன்பர்களும் விருப்பம் இருந்தால் நவகிரக யாத்திரை செய்து கொள்வது நல்லது என்று என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கருத்தில் அனைத்து விதமான தோஷங்களும் கிரக தோஷங்களும் பரிகாரமாக்கிவிடும் ஒன்று. இரண்டாவது, கிரக யோகங்களும் மேன்மை தந்துவிடும். ஆக ஏனைய அன்பர்கள் நண்பர்கள் மேசராசிக்காரர் முதல் பன்னிரண்டு ராசியான மீன ராசி வரை உள்ள கோச்சாரங்கள் ஆறு ராசிக்கு சுப பலனையும் ஆறு ராசிக்கு சற்று முயற்சிக்கான பலனையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக மேஷ ராசி, சிம்ம ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த நான்கு ராசிக்காரர்கள் சற்று தெய்வ வழிபாடோடு இணைத்து கொள்ளுங்கள். ரிஷப ராசிக்கு யோகம், சிம்ம ராசிக்கு யோகம், துலா ராசிக்கு யோகம், விருச்சிக ராசிக்கு யோகம், மகர ராசிக்கு நல்ல யோகம், மீன ராசிக்கு சற்று வழிபாடு தேவை. ஆக ஆறு ராசிகள் சுமாரான கோச்சாரம் உள்ளவர்களுக்கு வழிபாடு கட்டாயமாக தேவை. சிறப்பான கோச்சாரம் உள்ளவர்களுக்கு உங்களுடைய அருகாமையில் உள்ள ஆலயத்தில் செய்வது நல்லது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீங்கள் அன்றாடம் உங்களுடைய பக்தி சிரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண தடை விலகுவதற்கு கட்டாயமாக ஒரு முறையாவது திருமணஞ்சேரி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மீனாட்சி அம்மன் கோயில் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த காணொளி திருமண அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்துக்குள் கட்டாயமாக திருமணம் நடக்கும். ஏனைய கிரகங்கள் ஜாதகத்தில் ஜென்ம அடிப்படையில் யோகமாக அமைந்திருக்க வேண்டும். மேற்கொண்டு சில திருமண குழப்பங்கள், சிரம தடை, தாமதங்களால் இனி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரஸ்பர ஒற்றுமையோடு பிரிந்த தம்பதிகள் ஒன்றுபடவும் இறை வழிபாடில் முக்கியத்துவம் செய்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த காணொலியை கண்டு பயனடைய வேண்டுகிறேன். அன்பர்கள், நண்பர்கள், ஏனையோர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை பதிவிடுவேன். அந்த காணொலியை கண்டு பயனடைவதற்கு ராசி பலன், கோவில் பலன், மேற்கொண்டு சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறு பலன், தமிழ் மந்திரங்கள் பலனை நான் இதில் பதிவிட்டு வருகிறேன். ஆகவே சித்தர் கலைகள் அறுபத்தி நான்கு என்ற இந்த காணொலியை கட்டாயமாக நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும், பயனடைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஆக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் திருமணம் சிறப்பாக நடக்கவும், குழந்தை பாக்கியம் கிடைத்து அறம் பொருள் இன்பம் நல்ல நிலையில் அடையவும், பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தாலும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலும் அனைத்து நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் அல்ல அகத்தியர் பெருமானையும் சித்தர் கலைகள் அறுபத்தி நான்கு சார்பாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. அனைவருக்கும் நன்மையே உண்டாகட்டும். நன்றி.